அண்ணாமலை வந்திருக்கிறார். பிரதமர் மோடியே அதில் உட்கார்ந்து எல்லாத்தையும் பல மணி நேரம் உட்கார்ந்து யார் வந்து பிஜேபியோட தமிழ்நாடுக்கு இன்சார்ஜா இருக்கிறது நிர்மலா சீதாராமனிடம் கனிமொழி பேசினார். பேசின பிறகு உடனடியாக நிர்மலா சீதாராமன் மற்ற கவர்மெண்ட்ஸுக்கு சொல்லி NDRF அனுப்பப்பட்டது, PMOக்கு சொல்லி செய்யப்பட்டது, டிஃபென்ஸ் ஹெலிகாப்டர் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு கனிமொழி அவங்கள தேங்க்கும் பண்ணியிருக்காங்க. அண்ட் இவர் வேற அந்த நேரத்தை பார்த்து டெல்லி வந்திருக்காரு இந்த இந்தியா அலையன்ஸ் கூட்டணிக்காக. டைமிங் தப்பான டைமிங் இது.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு Shekhar Iyer அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய். வணக்கம்.
மத்திய நிதி அமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் அவர்களை தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களும் மத்திய இணையமைச்சராக இருக்கக்கூடிய எல் முருகன் அவர்களும் சந்தித்து பேசியிருக்கின்றனர். இந்த நிகழ்வு குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
அதாவது டெல்லியில் தொடர்ந்து 2 நாட்களாக பிரதமர் மோடி தலைமையில் வரும் லோக்சபா தேர்தலுக்கான ப்ரிப்பரேஷன்ஸை வைத்துக் கொண்டு ஒரு ஆலோசனை கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக பல மாநில பிஜேபி தலைவர்கள் டெல்லி வந்திருக்கிறார்கள். அதில் அண்ணாமலை வந்திருக்கிறார். அண்ட் முருகன் இங்கே ஆல்ரெடி அவர் சென்ட்ரல் மினிஸ்டர், அவரும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். பல தலைவர்கள் நேற்றைக்கும் சரி இன்றும் சரி பிரதமர் மோடியே அதில் உட்கார்ந்து எல்லாத்தையும் பல மணி நேரம் உட்கார்ந்து லோக்சபாக்காக என்ன ஸ்ட்ராட்டஜி செய்ய வேண்டும், எப்படி கேம்பெயினை நடத்த வேண்டும், இந்த 9 ஆண்டு கால சாதனை புரிந்த மோடி அரசின் பல்வேறு இது இருக்கு பாருங்க, அச்சீவ்மெண்ட்ஸ், இதை எடுத்து வெளியில சொல்ல வேண்டும், மக்களிடம் ஏற்றுக்கொண்டு செல்ல வேண்டும், இது எப்படி செய்வது, அதை தவிர்த்து பூத் லெவல்ல எப்படி மேனேஜ்மெண்ட் செய்ய வேண்டும், ஒர்க்கர்ஸ் எப்படி மோட்டிவேட் பண்ண வேண்டும், இதை குறித்து ஆலோசனை எடுத்துக்கொண்டிருக்கிறது. அதில் கலந்து கொள்ளத்தான் அண்ணாமலையும் மற்ற தலைவர்களும் வந்திருக்கிறார்கள். ஆகையால் அவர்கள் நமது நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் சந்திப்பது அந்த கான்டெக்ஸ்டில் தான். அவர்கள் கூட சுதாகர் ரெட்டியும் இருந்தார். யார் வந்து பிஜேபியோட தமிழ்நாடுக்கு இன்சார்ஜா இருக்கிறது. ஸோ அதனால அதுல வந்து டிஸ்கஷன் இதை பத்தி தான் இருந்தது. மோஸ்ட்லி என்ன செய்வது, பிஜேபி எப்படி போக போறது, அந்த மாதிரி ஒரு டிஸ்கஷன், ஜெனரல் டிஸ்கஷன். நான் கேள்விப்பட்டது என்றால் ஒரு கர்டசி கால் தான் ஃபைனான்ஸ் மினிஸ்டருடன்.
சமீபத்துல மத்திய நிதி அமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு வைத்திருந்தார். அப்போது உதயநிதி அவர்கள் இதுக்கு முன்பு உங்க அப்பா வீட்டு காசையா கேட்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த மழைநீர் நிவாரண நிதி கேட்கும் போது இந்த மாதிரியான ஒரு வார்த்தையை மத்திய அரசாங்கத்தை நோக்கி முன்வைத்திருந்தார். அதற்கு பதிலடி கொடுக்கும் வண்ணமாக ஒரு காரசாரமான ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி முடித்திருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒரு உதயநிதி ஸ்டாலின் வந்து ஒரு இப்பதான் மந்திரி ஆயிருக்காரு, ஒரு வருட காலமா மந்திரியா இருக்காரு. அண்ட் பேசுற விதம் பார்த்தீங்கன்னா அவர் அதே மாதிரி பேசுறாரு. எப்படி இந்த சனாதன தர்மத்தை பத்தி பேசுறது அதே மாதிரி ஒரு ஒரு இந்த ஸ்டைல், அதாவது ஒரு சீரியஸ் ஸ்டைல் நான் சொல்ல மாட்டேன். ஒரு அரசியலில் வெகு தூரம் பயணம் செய்ய வேண்டும் என்ற நோக்கம் உள்ளவர்கள் இப்படி பேச மாட்டார்கள். நீங்கள் உங்கள் குறையை சொல்லுங்கள், நீங்கள் தமிழ்நாட்டுக்கு என்ன தேவை அதை எடுத்து சொல்லுங்கள், அதுல தவறே இல்லை. ஆனா இது உங்க அப்பன் சொத்தா, அதை தான் நிர்மலா சீதாராமன் சுட்டி காட்டினார். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, முதல் முதல்ல தூத்துக்குடியில ஏற்பட்ட போது நம்ம கனிமொழி, நம்ம மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், அவங்க தூத்துக்குடியில உடனே போன் போட்டாங்க நிர்மலா சீதாராமன். ஏன்னா என்னைக்கு மழை பெஞ்சுதான் அன்னைக்கு ஒரே ஒரே ரொம்ப மோச சேதம் ஆன முதல் நாளே நிர்மலா சீதாராமனிடம் கனிமொழி பேசினார். பேசின பிறகு உடனடியாக நிர்மலா சீதாராமன் மற்ற கவர்மெண்ட்ஸுக்கு சொல்லி NDRF அனுப்பப்பட்டது, PMOக்கு சொல்லி செய்யப்பட்டது, டிஃபென்ஸ் ஹெலிகாப்டர் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு கனிமொழி அவங்கள தேங்க்கும் பண்ணியிருக்காங்க. நீங்க ட்விட்டர்ல பாத்தீங்கன்னா thank பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இது செஞ்சிட்டு இருக்க நேரத்துல இப்ப டிஎம்கேக்குள்ள என்ன ஆயிட்டு இருக்குன்னா, கனிமொழி இவ்வளவு ஆக்டிவா உடனடியாக செயல்பட்டதுனால இந்த சைடுல பாத்தீங்கன்னா நம்ம ஸ்டாலின் சைட்ல அவங்க எல்லாம் கொஞ்சம் ஒரிடு, ஓ கனிமொழி ரொம்ப தீவிரமா வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்களே, நமக்கு கொஞ்சம் பின்னாடி ஆயிட்டோமே. அண்ட் இவர் வேற அந்த நேரத்தை பார்த்து டெல்லி வந்திருக்காரு இந்த இந்தியா அலையன்ஸ் கூட்டணிக்காக. டைமிங் தப்பான டைமிங். இந்த மாதிரி மழை பெய்யும் போது சேதம் இருக்கும்போது, அதுவும் சென்னையில ஏற்பட்ட பிறகு இவருக்கு அனுப்ப வேற யாரும் அனுப்பிச்சு வச்சிருக்கலாம். ஏன் டிஆர் பாலுவே கலந்துட்டு இருக்கலாம். இவர் அங்க வந்துட்டாரு. வந்துட்டு என்னைக்கு அந்த அன்னைக்கு தான் வந்திருக்காரு. என்னைக்கு அங்க கொட்டோ கொட்டுன்னு கொட்டுறது அடுத்த நாள். இங்க என்னன்னா ஆல்ரெடி கனிமொழி ஸ்பாட்ல இருக்காங்க. ஸோ உடனடியா நான் கேள்விப்பட்டது என்றால் உதயநிதியிடம் கூறப்பட்டது, இல்ல இல்ல நீ அங்க போயிடு, இல்லைன்னா நினைச்சுப்பாங்க கனிமொழி நல்லா வேலை செய்யறாங்க, நீ ஒண்ணுமே செய்யல, நம்ம ஒண்ணுமே செய்யல, ஸ்டாலின் நீங்க வந்து சொல்லி அவரை அனுப்பப்பட்டார் உதயநிதி. அதனால இந்த மாதிரி ஒரு அவங்க சீதா நிர்மலாவோட பேசி கிசி எல்லாம் பண்றாங்க, நம்ம கொஞ்சம் இந்த மாதிரி பேசி பார்ப்போம்னு ஒரு முரட்டு மொழியில பேசினார். தேவையில்லை. ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் கூறுவது பாருங்க, முதல்ல சென்னையில் ஏற்பட்ட போது பிரதமர் அலுவலகத்திலிருந்தும் நம்ம ராஜ்நாத் சிங் அனுப்பி வைக்கப்பட்டார். பாதுகாப்பு மந்திரி அனுப்பிச்சு அவர் பார்த்துட்டு வந்தார். ஒரு சென்ட்ரல் டீமும் வந்தது. முதல்ல ஆல்ரெடி டிசாஸ்டர் ரிலீஃப்காக கொஞ்சம் பணம் இருக்குது, சென்ட்ரல் கொடுத்த பணம் இருக்குது, ஒரு 600 கோடி ரூபாய் இருக்குது. அதுக்கு மேல உடனடியா ஒரு 900 கோடி கொடுக்கப்பட்டு அதுக்கு மேலும் ஒரு 900 கோடி கொடுக்கப்பட்டிருக்கு. பணத்தை பொறுத்து மட்டும் எந்த விதமான இது இல்லை. அதாவது இப்ப என்னென்ன நம்ம மேல நெகட்டிவ் கிரிட்டிசிசம் வரும் பொழுது அதை திசை திருப்பறதுக்கான ஒரு முயற்சி. அதாவது என்னன்னா, ஏதாவது சேவை, அதாவது எங்களால பண்ண முடியாதுன்னா அது பொறுப்பு பிரதமர் மோடி. அதை திசை திருப்பதுக்காக இந்த மாதிரி ஒரு விவாதம்.
அது நிர்மலா என்ன சொன்னாரு, அவங்க என்ன சொன்னாங்க அந்த பிரஸ் மீட்ல, இங்க பாருங்க இந்த மாதிரி பேசக்கூடாது, இது மொழி சரியில்லை, அந்த மாதிரி நாங்க உங்களை நாங்க கேட்க மாட்டோம், பட் நாங்க பேசுனா நல்லா இருக்குமா திருப்பி பேசிட்டா, அதனால உங்க லாங்குவேஜ்ல கொஞ்சம் கண்ட்ரோல் வச்சுக்கோங்க. அது சொன்னதுக்கு என்ன ரிப்ளை பார்த்தீங்களோ இல்லையோ, அவர் என்ன சொல்றாரு திருப்பி உதயநிதி, எங்களுக்கு யாரும் கத்து தர வேண்டாம், எப்படி எந்த மொழி யார் பேசுறதுன்னு, நாங்க கலைஞர் மாதிரி பேச தெரியும், அண்ணாதுரை மாதிரி பேச தெரியும், பெரியார் மாதிரி பேச தெரியும். அதாவது இவ்வளவு இம்மெச்சூர்டா இருக்காரு அவரு. இப்பதான் அரசியல்ல வந்த மாதிரி இருக்குது. தன் பாய் ஒண்ணு புருவே பண்ணல அவரு. அவர் அங்க இருப்பதுக்கு காரணம் வேற ஒன்றும் இல்லை, அவர் தகப்பனார் MK Stalin, அவரோட தாத்தா கலைஞர் கருணாநிதி. இது தவிர்த்து வேற ஏதாவது தான் ஏதாவது அச்சீவ் பண்ணியிருக்கிறார், இது ஒன்றும் அச்சீவ் பண்ணல. அப்படி இருக்கும் பொழுது சும்மாவாவது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்டோட ஏதோ ஒரு ஃபைட் போடுற மாதிரி பண்ணி காமிச்சு மக்களை ஏமாத்துறதுக்கான முயற்சி இது, மக்களை திசை திருப்பதற்கு முயற்சி. ஏன்னா இல்லைன்னா இந்த கவர்மெண்ட் மேல போக்கஸ் வந்துடும் இல்ல. அங்க பாருங்க, கனிமொழி வந்து டச்ல வச்சுன்னு உடனடியா பேசி நிலைமை மோசமா இருக்குது, இதுக்கு ரிலீஃப் தேவை, அவங்க ரிலீஃப் கேட்கறாங்க. அதுதான் ஒரு மெச்சூர் ஒரு லீடரோட அடையாளம். இங்க என்ன பாத்தீங்கன்னா, அதுக்கப்புறம் வேண்டாம், உடனடியாக நிர்மலா சீதாராமன் ரெஸ்பான்ஸ் செய்த பிறகு அவங்க thanks செய்யறாங்க, நன்றி தெரிவிக்கிறாங்க. அதை விட்டுட்டு எல்லாத்தையும் ஹெல்ப்பையும் வாங்கிட்டு உல்டாவா வேற சொல்லுவது, நீங்க சரியில்லை, ஒண்ணு பாடல, உங்களுக்கு பாஷை தெரியல, அது தெரியல, இது தெரியல, நீங்க பாஷை யூஸ் படுத்துறீங்க, மயிலாப்பூர்ல காய்கறி வாங்க வந்தேன். இப்ப தென்னரசு போல மந்திரி கூட ஏன் இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் பண்றாங்க எனக்கு புரியல. ஏன்னா தென்னரசு இன்னும் சீனியர் பர்சன், இன்னும் மெச்சூர்ட் லீடர் அவர். என்ன கேட்டீங்கன்னா உதயநிதியோட அதிக அனுபவம் உள்ளவர், அரசியல் அனுபவம் உள்ளவர். பட் அவரும் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறாரு. அது தேவையில்லாத ஒரு சர்ச்சை வேணும்ட்டே கலப்பப்படுகிறது, இது திசை திருப்புவதற்கு. ஆனால் மக்கள், தமிழ்நாடு மக்கள் இதை பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். இதனால பாருங்க, இதுல என்ன ஆகும்னா தமிழ்நாடு மக்களுக்கு என்ன தோணும், ஒண்ணுமே பிரச்சனை இல்லாத போது ஒரு விவாதத்தை உண்டாக்குவது. ஏன்னா இப்ப அவங்க எதை மறைக்க பாக்குறாங்க, ஸ்டாலின் அந்த நேரத்தில் இந்திய அலையன்ஸ்க்காக டெல்லியில உட்காந்து 2 நாள் வேஸ்ட் பண்ணாரு. தேவையில்லாத அது தமிழ்நாடு மக்களுக்கு என்ன சம்பந்தம், இந்திய அலையன்ஸ் என்ன ஆனா என்ன, தமிழ்நாடு மக்களுக்கு உடனடியாக முதல்வர் அங்கே இருந்து செஞ்சிருக்கணும். அதை அவர் செய்யல. அதை மறைக்கிறதுக்காக இந்த விவாதம் அப்படிங்கிறது மக்கள் புரிஞ்சுக்கிறாங்க.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி உண்மையை உரக்க சொன்ன தங்களுக்கு நாரதர் மீடியா சார்பாக மிக்க நன்றி எல்ஜி.
மிக்க நன்றி சஞ்சய்.